ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே டுவெண்ட்டி ஃபிஃப்டியத்தோட twenty fourth November episode promo தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சபரியும் ரம்யாவும் சேர்ந்து கேமரா முன்னாடி ஒரு சொரக்காயை கையில் வச்சுக்கிட்டு மைக் மாதிரி வச்சுக்கிட்டு இன்றைக்கி பிபி ஹவுஸ் வந்துட்டு பிபி விழாவாக மாறப்போகுது. அதுக்காக வந்துட்டு இன்டர்வியூ பண்ண போகிறோம். ரெண்டு பேர் மேக்கப் போட்டிருக்காங்கன்னு சாண்ட்ராவையும் திவ்யாவும் காட்டுறாங்க. ரெஸ்ட் ரூம் கிட்டே வந்துட்டு மேக்கப் போட்டுட்ருக்குறாங்க. அப்புறமா சாண்ட்ரா கிட்டே எப்படி போகுது எல்லாம் உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லி கேட்க சாண்ட்ரா வந்துட்டு ஆ குத்தோ குத்துன்னு குத்திக்கிட்டு இருக்காங்க, நான் நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு சொல்கிறாங்க. அடுத்ததாக திவ்யா கிட்ட திவ்யா வந்துட்டு அப்படின்னு வடிவேல் மாதிரி வாயெல்லாம் பண்ணி காமிச்சு ஃபன் பண்ணிகிட்ருக்காங்க. பிரஜன் கிட்ட வந்துட்டு நான் எப்போவுமே நாமினேஷனில் வர ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன், அந்த சரித்திரத்தை படிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அமித் வந்துட்டு நான் எல்லார்கிட்டயும் போய் சண்டை வலிக்க போகிறேன், இதை பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன்றாரு. அப்புறம் கம்ருதீன் வந்துட்டு நான் மாப் டீம் மாப் பண்ணிக்கிட்டே எல்லாருக்கும் ஆப் படிப்பேன், டான்ஸ் ஆடிக்கிட்டே அப்படின்ற மாதிரி டான்ஸ் எல்லாம் பண்ணி காமிக்கிறாரு. அப்புறம் அரோரா ஒரு பக்கம் ஏ என்ன ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கேன்னு கேமராவை பார்த்து பேசிக்கிட்டே டான்ஸ் எல்லாம் ஆடி காமிச்சிட்டு இருக்கிறாங்க. செம்ம ஃபன்னாக இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை இதுவும் மொக்கையான்றது பொறுத்திருந்து எபிசோடில் பார்க்கலாம். இது பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.